Tirupati ஏழுமலையான் கோவில் உண்டியலில் காணிக்கை பணத்தை நூதன முறையில் திருடிய நபரை திருமலை போலீசார் கைது செய்துள்ளனர். நூதன திருட்டு அரங்கேற்றப்பட்டது எப்படி?
இப்படி ஒரு திருட்டை இந்த உலகம் கண்டதில்லை என்பது போல ஒரு நூதனம். யாரு சாமி இவன் என பார்ப்போரை கேட்க தூண்டும் திருட்டு தொழில்நுட்பம். சுற்றியிருக்கும் பல்வேறு சிசிடிவி கேமராக்களுக்கு டேக்கா. இப்படி திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் வெறும் கையில் வில்லங்கமாக உண்டியலில் காணிக்கை பணத்தை சுருட்டிய நபர் கடைசியில் சிக்கியது எப்படி? திருப்பதி ஏழுமலையான் கோவில் அமைந்துள்ள ஆளுயர உண்டியலில் பக்தர்கள் காணிக்கையாக பணத்தை செலுத்துவது அன்றாட வழக்கம். வேண்டுதல் நிறைவேறிய மகிழ்ச்சியில் பக்தர்கள் தாராளமாக காணிக்கை செலுத்தி வருவதை ஒரு நபர் நோட்டம் விட்டார். இப்படி கத்தை கத்தையாக உண்டியலில் போடும் பணத்தில் சிறிது நாம் எடுத்துக்கொண்டால் என்ன என உட்கார்ந்து யோசித்துள்ளார் அவர். உடனே ஒரு நூதன ட்ரிக்கை அந்த இடத்திலேயே யோசித்து பணத்தை திருட முடிவெடுத்துள்ளார். அதன்படி உண்டியலில் பக்தர்கள் பணம் போடும் போது எதிர்ப்புறமாக வந்து நிற்கும் திருடர் அவரும் பணம் போடுவது போல கையை உள்ளே நீட்டுவார். அப்போது பக்தர்கள் போடும் காணிக்கை பணம் தன்னுடைய கையில் வந்து விழுவது போல வாட்டமாக வைத்துக்கொண்டு பணத்தை லவக்கென கேட்ச் பிடித்துக் கொள்வார். இப்படியாக பக்தர்களிடமிருந்து சுமார் நான்காயிரம் ரூபாய் பணத்தை திருடி இருக்கிறார் இந்த நூதன திருடர். வெகு நேரமாக உண்டியல் பக்கமாக ஒரு நபர் நிற்பதை சிசிடிவி மூலமாக கவனித்த தேவஸ்தான விஜிலன்ஸ் துறையினர் அந்த நபர் மீது சந்தேகம் அடைந்துள்ளனர். உடனே கோவிலில் பணியாற்றும் அதிகாரிகளுக்கு தகவல் அளித்து அவரை மடக்கி பிடித்து தனி இடத்தில் வைத்து விசாரித்துள்ளனர். அதில் அந்த நபரின் பெயர் வேணு என்பதும் அவர் நூதன முறையில் காணிக்கை பணத்தை திருடியது குறித்தும் கூறியிருக்கிறார். பின்னர் அவரிடம் இருந்து திருடப்பட்ட நான்காயிரம் ரூபாய் பணத்தை பறிமுதல் செய்தனர். தொடர்ந்து அவரை திருமலை போலீசாரிடம் அவர்கள் ஒப்படைத்தனர். பல்வேறு சிசிடிவி கேமராக்கள் இருந்த போதே நூதனமான முறையில் உண்டியல் பணத்தை திருடிய சம்பவம் ஏழுமலையான் கோவிலில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.